இனிமேதான் ஆரம்பிக்க போறேன். நீங்க எச்சரிக்கணும். அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். நாயை கல்ல விட்டு எரிஞ்சின்னு வச்சுக்கிறீங்களேன், அது என்ன பண்ண நாலு தெரு அங்கிட்டு போய் நின்றுட்டு இல்லை தம்பி, அவங்க சீரியஸாக தான் செய்கிறாங்க. எங்களுக்கு எங்களுக்கு வந்து எங்களுக்கு பார்க்கும்போது காமெடியா இருக்கு. டேய் இவனையெல்லாம் நம்பி நிற்கிறியடா, அவன் துரோகிடா, அந்த வாரம் நான் கூப்பிட்டோன்னு வந்துட்டான். ஐயா நல்ல காரியம் பண்ணியா. இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில் உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ எல்லாம் எடுத்து இந்த பாரு ஐயாட்ட நான் கேட்குறேன், அவர் தான் எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் எங்கள் அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோடைய ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே. உங்கள் எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்குது. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்போ ரெண்டு பேரும் ஒன்றுன்ற ஒரு ரூமுக்குள்ளே வச்சு ஒரு அறைக்குள்ளே வச்சு ஒரு மூட்டையை கட்டி இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ளே வராதா உள்ளே வராதா என்ன கடைசியாக என்ன தாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து வரும். பரவாயில்ல. அந்த எங்கள் தாத்தன் திமுகவில் சேரும்போது கட்சியை கலைக்கலை. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்கள் கட்சியை கலைக்காம இருந்ததுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யார் நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகளை அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னார். நடக்கு இந்த வீரங்கெல்லாம் எங்கள் பாட்டை ராவணன் அந்த நூறு இரநூறு மீட்டருக்கு அங்கே வச்சிருவான். எப்படி வச்சிருவான்? பொம்மையா வச்சிருவான். பத்து தலையை வச்சு பொம்மையா பொம்மையா தானே நிற்கிறான். கிட்ட போய் கொளுத்த துணி இருக்கா? அங்கே இரநூறு மீட்டருக்கு அங்கேருந்து இங்கிருந்து அம்பு வச்சு அடிப்பான். பொம்மையா நிற்கும் போதே அவனை பக்கத்துல போய் கொளுத்த முடியல. எப்படி இருக்கு அந்த பயம் உங்க எல்லா பயலுக்கும் இருக்கட்டும்ங்கிறேன். தெரியாம பாடிட்டாருங்க. அவர் தான் சொல்றாரு இல்லைங்க, தொண்டு செய்த பழுத்த பலம் தூய தாடி மார்பில் விழும் மண்டை சுரப்பை உலகு தோறும்னு பாடிவிட்டான். வென்று வருவான் திராவிட காலைன்னு பாடிவிட்டான். இன்னொரு தாத்தன் திராவிடத்தை புகழ் நம்பிட்டு இருக்கான் தேவனைய, கடைசியா திராவிடம் தீதுன்னு வந்துட்டான். இப்படியே பாடிட்டு வந்தான். சமஸ்கிருத மொழி கலப்பில் தான் எழுதுனான். சங்காரம் நிஜம்லாம் சொன்னான். அப்புறம் எழுதிக்கிட்டே வந்தான். ஒரு காலத்துல தமிழ் சனி என் காட்டுமிராண்டி மொழியில வெறியாயிட்டான். அப்ப என்ன பண்றான்? தாயை பழித்தவனை யார் தடுத்தாலும் விடாதே, தமிழை பழித்தவனை தாயை தடுத்தாலும் விடாதேன்ட்டான். என்ன சொல்றான்? பிறந்தேன் பிறந்தேன் பிள்ளை பிறந்தேன் யாருக்காக? பெற்ற தமிழ் மொழி போருக்காக பாட ஆரம்பிச்சிட்டான். உள்ளம் இருப்பதும் தோல் இருப்பதும் உயர் நிகர் தமிழ் சீருக்காக பாட ஆரம்பிச்சது அங்கதான். அலுவல் போனால் போகட்டும், சலுகை போனால் போகட்டும், அலுவல் போனால் போகட்டும், தலைமுறை ஒரு கோடி கண்ட தமிழ் விடுதலை ஆகட்டும் பண்ணது இதுக்கப்புறம் தான். அப்புறம் தான் என்ன பண்றான்? திராவிடம் திராவிடம்னு பாடி வந்த திராவிட கழகத்தினுடைய தலைமையர்த்தால ஒருத்தனா இருந்தவன் நறுக்குவோம் பகையின் வேறுன்ட்டான். சிறுத்தை பெரும் கூட்டம் நாம் தமிழர் நாம் தமிழர் என்று முரசறை வாங்கிட்டான். எப்போ? கடைசியா. யாருக்காக? எனக்காக. அடா அப்படின்ட்டான். நீங்க பேசுறீங்களா? ரெண்டு அவன் தான் அவன் தான் எங்க சொல்றான்?
சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழுந்தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசம். யாருக்கு சொல்றான்? எனக்கு தான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமீட்க நந்தமிழர் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வெந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரல் எடுத்து குவாய கருங்குயிலன். அதுதான் பாடுறான், எனக்கு தான் பாடுறான். அங்க என்ன பாடுறான்? எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சியே பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதில் சீர்க்கையால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயன்ட்டான். அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவாயின்ட்டான். அதோட விட்டு போல இடையில ஏதாவது பிரச்சனை இருக்காடா, கொலைவாளினை எடடா மிக கொடியோர் செயல் அறவேன்ட்டான். குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவிய தவளான்னு சொன்னா எடுத்துட்டேன். இப்ப கொலைவாள் இல்ல, ஒரே வாள். இந்த படத்தை இறக்கி விட்டாங்க. எனக்கு தான் பாடுறான். ப பண்ண பழகடா பச்சை படுகொலை பைந்தமிழ் இனத்திற்கு உயிரடா விடுதலைன்னு பண்ணது எங்களுக்கு தான். போதுமா? இன்னும் சான்று வேணுமா? அவன் பான நானும் தானே தான் சொல்றாருல, நீ பெரியார் ஆமா பேசினேன், வழிகாட்டின்னு பேசினேன். அது திராவிட சுடுகாட்டுக்கு வழி கூட்டிட்டு போனதுனால நின்ட்டேன். அது சுடுகாடுனா கூட இலக்கண பிழைம்பாங்க, இடுகாட்டுக்கு. அதான் இந்த திராவிட நாய் பூரா நேரம் வராது. அங்க நின்றுகிட்டு தெரியாதா உன்னையை பற்றி, நீ அங்கே இது பண்ண. ஏய், கேட்கிற கேள்விக்கு பதில். புதுசா ஏதாவது நாங்களா இட்டு கட்டி பேசுறோமா? பெரியார் பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறோமா? அதானே பேசுறோம். இப்ப நான் ஒண்ணு கேட்கிறேன், தமிழ் தமிழ் மொழியை காப்பாற்றணும், தமிழ் மொழியை அழிய விடக்கூடாது, தமிழ் வளர்ச்சிக்கு பாடுபடணும், தமிழுக்காக உழைக்கணும், தமிழுக்காக உயிரையே கொடுக்கணும்னு பேசுறவன்ட்ட, அந்த பைத்தியக்கார கூட்டத்துக்கிட்ட, அவங்க கிட்ட மற்ற மக்கள் எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னா அந்த மற்ற மக்கள் யாரு? நாங்க தமிழ் தமிழர் பா தமிழை பாதுகாக்க பாடுபடுறோம், அதுக்காக போராடுறோம், உழைக்கிறோம், அதுக்காக உயிரையே எங்கள் முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. இந்த மற்ற மக்கள் யாரு? மற்ற மக்கள் இவர்கள்ட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும், எச்சரிக்கையா இருக்கணும்னா அந்த மற்ற மக்கள் யார்? இப்ப பெரியார் எந்த மக்களுக்கான தலைவர்? இதுக்கு பதில் இருக்கா? எங்க தாத்தன் ஒருத்தன் கீழப்பழுவூர் சின்னச்சாமி தீ குளிச்சு செத்தான். அவன் யார் தெரியுமா? திமுக. திமுகவிலிருந்து மொழிக்காக செத்த ஒரே பெருந்தகை அவன் தான். பேரறிஞர் அண்ணா மொழி போராட்டத்திலிருந்து இந்தி எதிர்ப்பு போராட்டத்திலிருந்து நழுவிட்டாருங்கிற கோபத்துல, நம்ம தலைவர் இதை கைவிட்டாருங்கிற கோபத்துல தீ குளிச்சு செத்தான். பெரியார் பெருந்தகை எழுதுனது பத்திரிகையில அவன் அவர் அவர் என்ன சாதின்னு உங்களுக்கு தெரியுமா? முத முதலா சின்னச்சாமி முதலியார்னு எழுதின பெருமகன் யார் தெரியுமா? சாதி ஒழிப்பு போராளி நம்ம ஐயா தான் எழுதி அவங்க ஆத்தா வாங்கின கடன் தொல்லையில தீ குளிச்சு செத்து போனான்னு பெருமைப்படுத்தியவர் எங்களை. எப்படி என் தங்கச்சி செங்கொடி காதல் தோல்வியில செத்தாலும் இவங்களுக்கு அதே தான் அவர் எழுதுறாரு.
இந்த மொழிக்காக போராடுற பயிலெல்லாம் அவனை ரெண்டு கட்டையை வச்சுக்க, இந்த பெட்ரோல் மண்ணெண்ணையை வச்சுக்க, இங்கே தீக்குச்சி வச்சு கொளுத்தி விடு, எல்லாம் சரியாயிருவான்னு சொன்ன பெருந்தகை இவர் தான். இவர் தான் இந்தி ஒழிப்பு போராளி. முத முதலாக தமிழ்நாட்டில் இந்தி பள்ளிக்கூடத்தை திறந்தது யாரு? அவரே பேசியிருக்காரு. இது எங்கள் தாத்தா திருவிக்காவன்னு சொல்றாரு. இந்தி பள்ளிக்கூடம் திறந்தது இந்த பெரியார் தான். அந்த விழாவுக்கு நானும் போனேன் கர்மம்ன்றப்பல. காங்கிரஸ் கட்சியில் இருந்தனால கூப்பிட்டாங்க, நானும் போய் பங்கேற்றேன்னு எழுதியிருக்காரு. அது வந்து ஆரிய எதிர்ப்புல வருது. அவங்களுக்கு புரியுதா? ஆரிய கூலிகள் நாங்கள் வந்து அதை எதிர்க்க முடியாது. ஏன்னா ஆரிய கூலிகள்னு நாங்கள் இதெல்லாம் நீங்கள் தான் கேட்கணும். ஆரிய கூலி, ஆரிய அடிமை, இதெல்லாம் யாரு இவங்க பேசுறது? திருவள்ளுவர் ஆரிய அடிமைன்னு ஐயா பெரியார் பெரியார் சொல்றாரு. ஆனால் இவர் ஐயா ராஜாஜி அவர்களோட கடைசி வரை நட்பில் இருந்துக்கிறார். கேட்டால் என்னங்க நீங்கள் கொள்கையில் இவ்வளோ முரண் இருக்கு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கீங்களேன்னா, தெரியல, நாங்கள் ரெண்டு பேரும் கன்னடராக இருக்கிறது கூட காரணமாக இருக்கணும், கன்னடிகாவாக இருக்கிறதுன்றார். அவங்க ரெண்டு பேருக்கும் கொள்கை தாண்டி மொழிப்பற்று இனப்பட்டு இருக்கலாம், எங்களுக்கு மொழிப்பற்று இனப்பட்டு இருக்கிறது இருந்தா அது எப்படி இருக்குது? அது எதிர்ப்பு, அது தேவையில்லாததான் உங்களுக்கு படுது. இப்போ நீங்கள் முத முதல்ல அண்ணா என்கிற பெருந்தகை இந்த நாட்டில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைக்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஐயா ராஜாஜி அவருடைய பத்து விழுக்காடு ஓட்டு பயன்பட்டுருக்கா இல்லையா? கூட்டணி வச்சு தானே ஆட்சி அமைச்சிங்க. அப்போ நீ அரியணையில் ஏறவே ஆரியம் பங்காளியாக இருந்திருக்கான். இப்போ நீங்கள் ஐயா ஸ்டாலின் உட்காரில் பீகாரிய பிராமணன் பிரசாந்த் கிஷோர் பாண்டே வர வேண்டியது இருக்கு, பாண்டே. இப்போ ராபின் சர்மா வர வேண்டியது இருக்கு இருபத்தி ஒன்று இருபத்தாறு தேர்தலுக்கு. ஆனால் நாங்கள் திராவிட கூலி, ஆரிய கூலி. இப்போ ஒரு நிமிஷம் என்னையே பார்த்து சொல்லணும். காங்கிரஸ் கட்சியில தானே பெரியார் இருந்தார், எதுக்கு வெளியில் வந்தார்? வெளியில் வந்து காங்கிரஸை திட்டினார்ல. காங்கிரஸ் ஆதரிச்சு இத்தனை வருஷம் பேசிட்டு எதுக்கு வெளியில் வந்து திட்டுறாங்கன்னு கேட்டீங்களா? திருப்பி நீதி கட்சிக்கு வந்து இல்லை, நீதி கட்சியிலேருந்து சுயமரியாதை இயக்கம்னு எதுக்கு தனியாக போனேன்? அப்புறம் நீதி கட்சியை திட்டினேன், அப்புறம் சுயமரியாதை இயக்கம், அப்புறம் திராவிடர் கழகம். திராவிடர் கழகத்தில் தலகர்த்தா யாரு? பேரறிஞர் அண்ணா, முதன்மை தளபதி. வெளியில் வந்தவொடனே கடவுள் இல்லைன்னு தானே பேசியிருக்கணும். ஒன்றே குலம் ஒருவனே என்ன எங்கள் பாட்டனார் திருமூலருடைய திருமந்திரத்தை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தீங்க? இது வரைக்கும் கடவுள் இல்லைன்னு பேசிட்டு இப்போ எங்க ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு திருமூலர்கிட்ட வந்தீங்கன்னு கேட்டீங்களா? அன்னைக்கு சரின்னு பட்டது, இன்னைக்கு தவறுன்னு படுது. இதே திராவிட இயக்க தோழர்கள் இந்த திமுக கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுள் இல்லை, கடவுளை கற்பித்தவன் காட்டுமிராண்டி, கடவுளை பரப்பவன் அயோக்கியன், கடவுளை நம்புகிறவன் முட்டாள் அப்படி பேசி ஓட்டு கேட்குமா? அப்புறம் அதை பேசலைங்க கேட்பீங்களா? அது நான் வழி நடந்த பாதை, இது வழி நடத்தும் பாதை, இது புரட்சியாளன் பிரபாகரன் பாதை. இந்த பாதையில் எனக்கு பெரியார் தேவையில்லை. உங்களுக்கு வேணுமா வச்சுக்கிறங்க, கும்பிட்டுக்கிறங்க. பெரியார் தமிழ் தமிழருக்கு எதிரி, அதனால நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரே கோட்பாடு தான், தமிழ் சனியனை விட்டு ஒழிங்கிறாரு. என் தாய்மொழி சனியன் என்று சொன்னவரை அந்த சனியனை ஒழிப்பது எங்கள் கொள்கை. அவ்வளவுதானே.
இவங்க என் எதிரிகள் இல்லை. எனக்கு என்னை எதிர்க்கிற எல்லாரும் எதிரிகள் இல்லை. நான் யாரை எதிர்க்கிறேனோ அவங்க தான் என் எதிரி. அதனால இது இவர் எதிரி, இவர் எதிரி. இப்போ உங்க ஆதரவெல்லாம் யாருக்கு? திமுகவுக்கு. மெயின் ரவுடியா தானே மோதிடுறேன். நீ ஏன் குறுக்க குறுக்க ஓடுறப்பா? எப்ப இருப்பா. அந்த என் தம்பி நடிச்ச அந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கத்துல ஏய் ஓரமா நின்று விளையாடுங்கப்பான்னு அவன் சீரியஸாக தான் சீரியஸாக தான் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க தம்பி சூரியன் சிவகார்த்திகேயன். அது போகிற ஒருத்தர் ஓரமா நின்று விளையாடுங்கப்பான்னு. அதுதான் இப்போ உங்களுக்கு சொல்ல தோணுது. நாங்கள் சீரியஸாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். திராவிடமா தமிழ் தேசியமா, திராவிடரா இதா, கருணாநிதி மகனா பிரபாகரன் மகனா, சண்டை தானே. பெரியாரின் கைத்தடியா பிரபாகரன் துவக்கா, கொள்கை திராவிட கோட்பாடா தமிழ் தேசிய கருத்தியலா. வா யுத்த களத்துக்கு வந்துருச்சுல, நீ வந்துருச்சுல. நீ அங்க பெரியார பேசு, நான் பிரபாகரனா பேசுறேன். தமிழ் தேசியம்னா என்னன்னு பேசுறேன், தமிழர்னா யாருன்னு பேசுறேன், திராவிடர்னா யாரு, பெரியார் செய்த இந்த சமூகத்துக்கு செய்த சீர்திருத்தம், மக்களுக்கு செய்த நன்மை, அதை பேசுங்க. பெரியார் ஒண்ணுமே செய்யல, அதை நான் பேசுறேன். மக்கள் ஏற்கட்டும் எதிர்க்கட்டும் அது அப்புறம். ஆனால் அந்த சிங்காதி சிங்கம் ஓட்டுக்கு ஒத்த ரூபா விடக்கூடாது. அங்கே வந்துட்டு மொத்த அமைச்சரை கொண்டு வச்சுக்கிட்டு இருட்டு வீட்டில் திருட்டு கோழி பிடிக்கிற மாதிரி எத்தனை இந்த தெருவில் எத்தனை ஓட்டு, இந்த தெருவில் எத்தனை ஓட்டு எண்ணி காசு கொடுக்குற பழக்கத்தை நிப்பாட்டணும். ஒரு நேர்மையாளன் கொள்கை வழி நின்று நல்லாட்சி கொடுத்த மகனுக்கு, ஒரு தலைவனுக்கு கோடி கோடியா கொட்டி காசை கொட்டி ஓட்டுக்கு காசு கொடுத்து வாக்கை பறிக்க வேண்டிய அவசியம் ஏன் வருது? நாங்க வந்து எதையும் ஆதாரம் இல்லாம பேசல, பேசுறோம். இதுக்கெல்லாம் கேட்காம அதுக்கு காட்டு அதுக்கு காட்டு அப்படின்றிய. நீ என் படத்தை நானும் எங்க அண்ணன் இருக்கிறத வெட்டி ஓட்டுனேன்றீல, அதுக்கு ஆதாரம் காட்டு, இதுக்கு காட்டு. ஏதாவது அதான் அவர் அவர் வந்து அதான் அவர்கிட்ட நீங்க கேட்கணும், எப்படி செஞ்சீங்க அந்த செஞ்சு காட்டுங்க. இன்னொரு தடவை கேட்கணும்ல, நீங்க அதை கேட்கணும்ல, தம்பிங்க வாங்க தம்பி, எப்படி வெட்டி ஓட்டுனீங்க தம்பி அப்படின்னு. அது ஸ்பெஷல் எடிட்டர் அவரு. சொல்லுங்க, எதையாவது பேசுறது. பதினஞ்சு வருஷமா இந்த படம் இருக்குல்ல, அன்னைக்கெல்லாம் எங்கே போய் படுத்திருந்தா? இந்த படம் நான் தாங்க எடுத்து கொடுத்தவர், பொய் சொல்றாருன்னு சொல்ல வேண்டியதானே. ஆ சரி, வீர மகன் நேருக்கு நேரம் அண்ணன் நான் தானே இதை ஓட்டி கொடுத்தேன்னு வருது சொல்லு பார்ப்போம். இவங்க வெம்பாடுபட்டு போராடி என்னை அந்த முதலமைச்சர் நாற்காலியில உட்கார வச்சுட்டு தான் போவான். நீ எல்லாம் எழுதி கொடு. இந்த பாரு, நான் இருபது விழுக்காடு உழைச்சா போதும். என் கட்சியில என்னைக்காவது நாலு தாள் சுருட்டி நாடங்களும் எனக்கு ஓட்டிருக்கானா? எவ்வளவு என்னுடைய இங்க பாரு, அவங்க இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இவங்க எல்லாரும் எனக்கு வேலை செய்யறாங்கன்னு தெரியாம நீ அவங்கள ஆதரிச்சு காசு கொடுத்து ஊக்கப்படுத்திக்கிறியா? என்னை சீமான் யார் தாங்க இந்த சீமான் எல்லாருக்கும் தெரியும். என்னை ஒட்டி என்னை ஒளிய என்னை ஆரிய கைக்குழி ஈக்குழின்னு ஒட்டி எப்படியோ ஃப்ரீ பப்ளிசிட்டி. என்னைக்காவது இவ்வளோ பேர் என்னை நின்று இவ்வளோ நேரம் எடுத்து காட்டியிருக்கீங்களா? காட்ட மாட்டியா? எதை எடுத்து அப்படி வெட்டி விட்டு போயிருவியா? என்னென்ன ஏதோ அவங்களால முடிஞ்சது. அதுக்கு எங்கள் அண்ணங்களுக்கு நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
அது நீங்கள் நீங்கள் பெரியார் உங்களுக்கு எல்லா பூஜாரிகளும் வச்சுக்கிறீங்க, எல்லாரும் வச்சுக்கிறீங்க. அம்பேத்கரையும் பெரியாரையும் ரெண்டையும் ஒன்று ஒன்றுன்னு பேசியிருந்த பெருமக்களை உங்கள் எல்லார் வீட்லையும் பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் நீங்கள் பெரியார் படம் இருக்குது, அண்ணால் அம்பேத்கர் படம் இருக்கா?
உங்களுக்கு இருக்க தீண்டாமையை முதல்ல ஒழிச்சிட்டு வெளியில வாங்க. உங்க எல்லார் வீடுகளையும் எல்லார் வீட்லையும் பெரியார், பெரியாரிஸ்ட் எல்லார் வீட்லையும் பெரியார் படம் இருக்கு. ஆனால் அண்ணல் அம்பேத்கர் படம் இருக்கா? மனச்சான்று இப்படி கையில் வச்சு சொல்லு. அப்ப ரெண்டு பேரும் ஒண்ணுன்றா ஒண்ணுன்றா அப்படி ஏதாவது இருக்கா? இழந்து விட்ட உரிமையை போராடி பிச்சை கேட்டு பெற முடியாது, போராடித்தான் பெற்றாக வேண்டும்னு பொதுவா உலக பொதுமைக்கு போதிச்ச ஒரு புரட்சியாளர் அவர். அப்படி ஏதாவது தத்துவம் இருக்கா? தந்தை பெரியார்ட்ட, ஐயா பெரியார்ட்ட சொல்லுங்க, இருக்கா? வாயை திறந்து பேசினால் எழுதினால் எல்லாமே தமிழ் தமிழனுக்கு எதிரானது. எல்லாமே சான்றோட நிரூபிக்கிறேன். இவர் சும்மா போட்டுக்கிட்டு எது அது கேட்கறதுக்கு பதில் சொல்றதில்ல, அவதூறா பேசிட்டு போறது. ஐயாட்ட நான் கேட்கிறேன், அவர் தான் எங்கள் அப்பத்தாவுக்கு ஜாக்கெட் போட்டவர், அவர் தான். அப்போ நான் கேட்டேன், ஐயா நீங்கள் எங்கள் அப்பத்தாவுக்கு போட்டியே, ஐயா கருணாநிதியோட ஆத்தாவுக்கு போட்டிருக்கலாமே, அவங்க ரவுக்கு இல்லாமல் உட்காந்துருக்காங்களே, உங்கள் தலைவரோட தாய்க்கே போடலையே நீங்கள். இந்த தேவையில்லாமல் பேசக்கூடாது என்கிட்ட. வரலாறு கூட தெரியாமல் நீங்கள் எப்படி அந்த கட்சியில் அமைப்பு செயலாளர் இருக்கிறீங்க? நாம் தமிழர் கட்சியை நீ வழக்கு போடாமல் என்ன பண்ணிருக்கீங்க? நீங்கள் நல்ல அப்பனுக்கு பிறந்த, நீங்கள் சரியான அப்பனுக்கு பிறந்தா போட்டு நிறுத்திடுவா. ஐயோ இது கட்சி தமிழனியா நான்? நாங்கள் தமிழர்கள், நாம் தமிழர்னு பேர் வச்சிருக்கோம். இதை வச்சிருந்தவன் என் தாத்தா தமிழர் தந்தை. அவன் ஏன் தமிழர் தந்தை? உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குன்னா. உங்களை மாதிரி சனியே, அது காட்டு மிராண்டி, அது முட்டாள்களின் மொழி அப்படிலாம் பேசல. அவன் உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு நின்னவன். அவன் அவன் வச்ச கட்சி. அந்த எங்க தாத்தன் திமுகல சேரும்போது கட்சியை கலைக்கல. உங்களை மாதிரி ஊடகவியலாளர் கேட்குறாங்க, நீங்க கட்சியை கலைக்காம இருந்ததுல சரியில்லை, உங்களுக்கு பின்னாடி இந்த கட்சியை யாரு நடத்துவான்னு. வழி வழியே வருகிற வீரத்தமிழ் பிள்ளைகள் அதை எடுத்து நடத்துவாங்கன்னு சொன்னாரு. நடக்குது. இதுல எங்கிட்டு உங்க கட்சி நீ வழக்கு போட்டு எங்க நிறுத்துவ? இதை போடு, போட்டு தடுத்துட்டு பார்ப்போம், தடுத்துட்டு பார்ப்போம். உன்னை மாதிரி திராவிடம்னா எந்த மொழின்னு தெரியாது, அதுக்கு என்ன அர்த்தம்னு தெரியாது. நீ ஏன் நாட்டில் இருந்துக்கிட்டு எங்கிட்டு திராவிடனை முன்னேற்றா? யார் திராவிடன்னு கேட்டால் பதிலே இல்லை. சும்மா ஏதோ வாய்க்கு வந்தது, அதை பேசுனதுனால தான் உங்களை வச்சிருக்கான் பக்கத்தில். நீங்க ஏன் இவ்வளோ பேர் வரைஞ்சி கட்டி கொடுறீங்க? அவங்க அப்பாவும் மகனையும் பேச சொல்லுங்க, முதல்வரையும் துணை முதல்வரையும் பேச சொல்லுங்க. நீங்க ஏன் சுற்றி சுற்றி ஓடியாரியே? பூரா என் சொந்தக்காரனா வந்து வந்து நின்றுக்கிட்டு இருக்கீங்களே, அவங்க ரெண்டு பேருக்கு வாய் பேச வராதா? இதை பேச சொல்லுங்க, பேச சொல்லுங்க, வழக்கு போட்டு நிறுத்துங்க. சரி நிறுத்தி தடுத்துருங்க பார்ப்போம். சும்மா ஏதாவது பேசி விடுறதா? நாம் தமிழர் கட்சி அந்த பேரையே முடிச்சு விடணும். என்ன முடிச்ச பயம், பேரை பார்த்தா பயமா இருக்கு. என்ன
பக்கம் இந்த பக்கம் உங்களுடைய தொண்டர்கள் பாட்டு பாடியும் அந்த போராட்டத்தை எந்த விதத்திலையும் கண்டுகொள்ளாதபடி உணவு.
தம்பி, அவங்க சீரியஸா தான் செய்யறாங்க. எங்களுக்கு வந்து எங்களுக்கு பார்க்கும்போது காமெடியா இருக்கு. அது என்ன ஒரு பரிதாபம்னா, பூரா எல்லாமே எங்க அண்ணன் தம்பிலாம் இருக்காங்க, எல்லாம் உறவினராக இருக்கனால அது ஒன்றும் செய்ய முடிய மாட்டேது. ஏதோ சரி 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 விடுங்கப்பா விடுங்கப்பான்னு என்னை கேட்டாலும் இங்கே வந்து இந்த பிரியாணி செஞ்சு சாப்பிட்டுட்டு விட்டு போயிருந்துருக்கலாம். அது தேவையில்லாத வேலை. அது ஏதோ பேசிட்டு திட்டிட்டு போக வேண்டியதுன்னு. ஆமாம், எல்லாருக்கும் சேர்த்தான் சேர்த்தான்.
இது வந்து உங்களோட தூண்டுதல் பேர்ல தான் நடந்ததுன்னு சொல்லி சொல்றாங்க.
எனக்கு அது பழக்கம் இல்லை. எனக்கு அப்படி பழக்கம் இல்லை. முற்றுகை கிற்றுகை அப்படிலாம் சண்டை பண்ணால் நேரடியாக போடுவேன். இந்த ஆள் வச்சு அடிக்கிறது அந்த வேலையெல்லாம் எனக்கு தெரியாது. அது எனக்கு சின்ன வயசுலேருந்தே கிடையாது.
இல்ல, அவங்களோட முற்றுகையை நீங்க வந்து இப்ப வரவேற்கிறீங்களா?
அவன் தான் போயிட்டு அட்ரஸே தெரியலன்ட்டானே. அவர் எங்கே அட்ரஸ் இல்லாத ஆளாக இருக்காருன்ட்டு வந்துட்டான். நான் என்ன, எனக்கு அவர் ஏதோ இதில் பார்த்து தான் தெரியும், வலைவெளியில் எனக்கு தெரியாது அது. நான் முற்றுகை இடுங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் வர முடியும்? சரி எல்லாரும் இங்கே வாங்க, அவங்கெல்லாம் முப்பத்தி ரெண்டு அமைப்பு வருது, நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தேன்னா யார் இந்த இந்த இடத்துல யார் நுழைஞ்சிருக்கும்? அவ்வளோ கூட்டம் இருந்திருக்கும். இல்லை இல்லை, இது வந்து நான் தான் சொல்கிறேனே, அவங்க என்னை சிதைக்கிறதா நினச்சி என் கட்சியை செதுக்குனாங்க. இப்போ இவர் இவர் எனக்கு விசுவாசமானவரா, இவர் எனக்கு உண்மையாக இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. ஆனால் அவங்களுக்கு தெரியுது இவன் துரோகின்னு எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அப்போ யார் எனக்காக நன்மை செய்யறது? டேய் சீமான், டேய் இவனெல்லாம் நம்பி நிற்கிறியடா, அவன் துரோகிடா, அந்த வர நான் கூப்பிட்டோன்னு வந்துட்டான். ஐயா நல்ல காரியம் பண்ணியா, யாராவது இவ்வளோ காலம் நீங்கள் பேசுனீங்களா? நான் டங்ஷனுக்கு போகிறான்னு அவ்வளோ போனேன், மக்களுக்காக பல நாள் ஜெயிலில் இருந்தேன், அங்கே போகிறான்னு நூற்றி இருபது வழக்கு வாங்கினேன், எதையுமே பேசலை. திடீர்னு இது யார் தாங்க அப்படின்னு பார்த்தேன், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம், இவர் தாங்க எல்லாம். ஒரு ரூமுக்குள்ளே வச்சு, ஒரு அறைக்குள்ளே வச்சு ஒரு மூட்டையை கட்டி இது பொக்கி சாரை, இது யாரும் உள்ளே வராதா உள்ளே வராத என்ன. கடைசியா என்ன தாண்டா இருக்குன்னு திறந்து பார்த்தா ஒரு சாக்கு மூட்டை. அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து. இதைத்தான் ரொம்ப நாளா தந்தை பெரியார், அந்த பெரியார், இந்த பெரியார். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
அதே மாதிரி விஜய் விஜய் அவர்கள் என்னைக்கு வந்து பெரியார கொள்கை தலைவராக ஏத்துக்கிட்டாரோ அன்னையில இருந்தா சீமான் இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாரு. பெரியார் நிறைய பொது
அதை அவர்கிட்ட தான் சொல்லணும். நான் பாட்டுக்கு போயிட்டு தான் இருந்தேன். என் என் பக்கத்தில் வந்து அவர் கொள்கை தலைவர்னா எது எந்தெந்த கொள்கையை ஏற்கிறீங்க அப்படின்னு கேட்க வேண்டியது வருது இல்லை. ஏன்னா போராடி திராவிடத்தை வீழ்த்தி தமிழ் தேசியம் மேலே ஏறும்போது திராவிடம் தமிழ் தேசியம் ஒன்றுன்னும் போது வலிக்குமா வலிக்காத, கோபுரமா வராத. பெரும் போர் செஞ்சுக்கிட்டு இருக்கு தமிழ் தேசிய இன பிள்ளைகள், வீழ்த்தப்பட்ட ஒரு இனத்தின் பிள்ளைகள் எழுந்து வந்து கிளர்ந்து எழுந்து மேலே வரும்போது பக்கத்தில் நடந்த இத்தனை லட்சம் மக்களை கொல்லப்பட்ட படுகொலையை பேசலை, மீனவர் படுகொலையை பேசலை, பறிகொடுத்த கச்சத்தீவு மீட்பு, காவிரி நதிநீர் உரிமை, இந்த தேசிய இன இழந்த உரிமை எதுவும் பேசாம திருப்பி பெரியார் கொள்கை வழிகாட்டினா எந்த இடத்துல எந்த கொள்கையை ஏற்கிறீங்கன்னு கேட்க வேண்டியது வருது. ஏன்னா எனக்கே தெரிஞ்சுக்கிறணும்ல ஏதாவது நல்ல கொள்கை இருக்கான்னு. அப்போ ஒன்றும் இல்லையே, அப்போ கேட்காம எப்படி போறது?
கட்சி ஆரம்பித்து பதினாலு ஆண்டுகள் வராத எதிர்ப்பு இப்போ இவ்வளவு வந்து அமைப்புகள்லாம் ஒண்ணு சேர்ந்து உங்களை எதிர்க்கிறாங்க, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதை இது நான் பேசுனதை நானே புதுசாக பேசலை. அந்த தம்பி இவர் மதிமாறனே பேசுறாரு பாருங்க. பத்தாண்டுக்கு முன்னாடி இதே ஐயா எச் ராஜா பயங்கரமா பேசிருக்காப்ல, இதை விட பேசிருக்காப்ல. பக்கத்தில் எங்கள் அண்ணன் வைகோல உட்காந்துருக்காங்கன்னா அப்போ கூட்டணி வச்சிருக்கிறாங்க, பேசலை. அன்னைக்கு இந்த கூட்டங்கள்லாம் இல்லை. அன்னைக்கு திமுக இப்போ ஆட்சியில் இருக்கிறதுனால அது பேசுங்கன்னு பேச விடுது, அடித்தளம் ஆட்டங்கன்றதுனால. நீங்கள் இது வந்து இப்போ இல்லை, மூசா அந்தர் சொல்றான், நாங்கள் மொழி இனம் என்று பேசும்போது நீங்கள் நடுக்கம் கொள்கிறீர்கள், ஆத்திரப்படுகிறீர்கள், ஆவேசப்படுகிறீர்கள் என்றால், எரிச்சல் அடைகிறீர்கள் என்றால் உங்கள் அடித்தளத்தை எங்கள் தாய் நிலத்தில் கட்டிவிட்டீர்கள் என்று பொருள்ங்கிறான். நான் தமிழ் தமிழர், நாங்கள் தமிழர்கள் தான் பேசுறேன். உனக்கு ஏன் டென்ஷன் ஆகுது? நீ ஏன் பதட்டம் அடைகிற? உனக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? நீங்க பெரியாரை எப்படி பேசலாம்னு, பெரியார் எப்படி இப்படி எல்லாம் பேசலாம்? தமிழன் காட்டுமிராண்டி, தமிழ் மு தமிழர்கள் தமிழ் முட்டாள் பாசை, தமிழ் முட்டாள் பாசைன்னா நான் முட்டா பையன் அப்படிதானே வருது. என்னை முட்டாள்னு சொல்ல நீ யாரு? என்னை காட்டு மிராண்டின்னு சொல்ல நீ யாரு? உன் தமிழ்ல என்ன இருக்குன்னா, அப்ப பக்கத்துல தெலுங்குல எல்லாம் இருக்கு, அப்ப பக்கத்துல கர்நாடகால எல்லாம், கன்னடத்துல எல்லாம் இருக்கு, மலையாளத்துல எல்லாம் இருக்கு, இந்தியில எல்லாம் இருக்கு, அப்படிதானே பொருள் வருது. உன் மொழி உன் தமிழ் உன்னைய படிக்க வச்சாதான்னா, கேரளாவில் நூறு விழுக்காடு கல்வி அறிவு பெற்ற மாநிலம் கேரளா, பெரியார் தான் படிக்க வச்சாரு. இந்தியாவில் எல்லா மாநிலங்களையும் கல்வி இருக்கு, பெரியார் தான் படிக்க வச்சாரு. எல்லா மாநிலத்திலும் பெண்களுக்கு உரிமை இருக்கு, பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? எல்லா மாநிலத்திலும் சமூக நீதி வகுப்பாரி இடஒதுக்கீடு கொடுத்துருக்கான், பெரியார் தான் பெற்றுக் கொடுத்தாரா? இங்கே மட்டும் அதே தான், பெரியார் தான், பெரியார் தான். அப்பதான் இது ஓயாம இந்த புண்ணை சொரியிறானே, இதுல என்ன இருக்குன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப எங்க முன்னோர்களை யாரு வகுப்பாரி பிரதிநிதித்துவத்துக்கு எதிராக இருந்தது? யாரு பெண்ணிய உரிமைக்கு எதிராக இருந்தது? யாரு சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகித்து கொண்டு அதை எதிர்க்காம இருந்தது? யாராவது ஒருத்தரை சொல்லுங்க. தம்பி, திராவிடத்துக்கு ஒரே ஒரு ஆள் தான், பெரியார் தான். எனக்கு எத்தனை தலைவன் என்றதுக்கு எண்கள் இல்லை, அவ்வளவு தலைவன் இருக்கான். உலகத்துக்கு அறிவை கடன் கொடுத்தவன்ட்ட வந்து முட்டாப்ப என்ன பேர் பொறுமா இருந்தா அதான் அதெல்லாம் சரி, எல்லாத்தையும் இன்னைக்கு பேசிட முடியாது,
ஆனா சீமான் அவர்கள் வந்து பெரியார் பேசுவதை இதோட நிறுத்திக்கணும், இது வந்து கடைசியான எச்சரிக்கைன்னு சொல்லி இன்னைக்கு போராட்டத்தில் கலந்துட்டு எல்லா தலைவர்களுமே
இனிமே தான் ஆரம்பிக்க போறேன். நீ எச்சரிக்கணும், நீ சொன்னா நான் நிறுத்திடுவேன், நீ சொன்னா நிறுத்திடுவேண்ணா. பெரியார் மொத்த பெரியார் இஷ்யூலும் பொது மன்னிப்பு கேளுங்க. பெரியார் பேசுனது தப்பு தான். தமிழனை இழிவா பேசுனது, காட்டுமிராண்டின்னு பேசுனது, தமிழ் சென்னையை விட்டு ஒழிங்கன்னு. தமிழனுக்கு எவன் இருந்தான்? கன்னட நான் இருந்தேன், இந்த தெலுங்கன் தியாகராஜ செட்டியார் இருந்தான், அந்த நாயர் இருந்தான் மலையாளி. உனக்கு எவன் இருந்தான்னா என்ன அர்த்தம் அது? சிங்காரவேலர் இல்லை, சிவானந்தம் இல்லை, செக்கிழுத்த செம்மல் என் பாட்டன் வஉசி இல்லை, இல்லை இல்லை, அப்படி இல்லையா? பெருந்தலைவன் காமராஜ் இல்லை, கக்கன் இல்லை, ப ராமசாமி படையாச்சி இல்லை, எவனுமே எங்களுக்கு இல்லை. தெய்வ திருமணம் முத்துராமலிங்க தேவர் இல்லை, எங்களுக்கு எவனுமே இல்லையா? இந்த நாட்டில் எங்களுக்கு தலைவனே இல்லாமல் போயிட்டானா? எங்கள் பாட்டன் அயோத்திதாசர் இல்லை, ரெட்டமலை சீனிவாசர் இல்லை, எம் சி ராஜா இல்லை, எவனுமே எங்களுக்கு இல்லை, எவனுமே இல்லையா? அயோ ஐயா ரவிக்குமாரே எழுதுறாரு, அயோத்திதாச பண்டிதர் உனக்கு முன்னாடி போயிட்டா அப்படி இந்த கடவு மறுப்பு இந்த இதெல்லாம் பகுத்தறிவு எல்லாம் போயிட்டார். நீ எடுத்துக்கிட்டு வந்த சிங்காரவர்கிட்ட இருந்தா நான் கம்யூனிசத்தை எடுத்துக்கிட்டேன்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. கடைசியா ஏன் எங்க பாட்டனை ஏற்கல? அவரே எழுதுறார், அவன் தாழ்த்தப்பட்டவனாகவும் தமிழனாகவும் இருந்ததுதான் அவருக்கு பிரச்சனைங்கிறப்ப.
எதிரி வந்து இப்பதான் சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நான் பேசுன நான் அப்புறப்படுத்துறது என்னை யார் அப்புறப்படுத்த போறது? சரி, ஏன் இவ்வளவு நாள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்புறப்படுத்தாம? அப்புறப்படுத்துங்க, அப்புறப்படுத்துங்க, தயவு செய்து அப்புறப்படுத்துங்க. அதான் நான் சொல்லிட்டேன்னா அப்புறப்படுத்துங்க. நான் அப்புறப்படுத்த போறேன், அரசியல் அனாதை ஆயிரேன். அதை பல அனாதைகள் சொல்லுது. முப்பத்தி ரெண்டு இயக்கம் சேர்த்து முந்நூறு பேரை திரட்டி விட முடியல. ஒரு ஆள் பத்து பேரை கூட்டிகிட்டு வந்தாலே பெரிய எண்ணிக்கை இருந்திருக்கும். உங்களுக்கு பாதுகாப்புக்கு நின்ன காவலர்கள் எண்ணிக்கை தான் அதிகம். என்ன அப்புறம் எங்கிட்ட அப்புறப்படுத்த போறீங்க? என்னத்தை அப்புறப்படுத்துறது? அரை சீட்டு கால் சீட்டுக்கு போய் கையெட்டி நிற்கிற நீங்கள் என்ன கேட்குறீங்க? இரநூத்தி முப்பத்தி நாலு இடமும் ஏன் இடம், நாடு ஏன் நாடு? இது எதுக்கு இந்த துணிவு, இந்த திமிரு ஏதாவது இருக்கா? உண்மையான கம்யூனிசம் என்கிட்ட தான் இருக்குது. இந்த மண்ணில் என் மக்கள் உழைச்சி சிந்துற வேர்வையில் அவன் சிந்தின ரத்தத்தில் செவந்தது எங்கள் கொடி. உண்மையான கம்யூனிசம், உண்மையான முற்போக்கு, சீர்திருத்தம், சமூக நீதி, பெண்ணிய உரிமை எல்லாம் பிரபாகரன் பிள்ளைகள்கிட்ட இருக்கு. நீ சும்மா வெட்டி பேச்சு, வெற்று பேச்சு, வெறும் கூச்சல். எதை நீ செயல்படுத்திருக்க?
எல்லா கருத்துக்களை வந்துட்டு செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு.
மக்கள் மத்தியில மக்கள் மத்தியில நான் இத்தனை கேட்டிருக்கேன்ல, இவ்வளவு கேட்கிறேன்ல பெரியாரை பத்தி, அதுக்கு ஏதாவது ஆதாரம் கேட்டீங்களா? ஆயிரம் குற்றச்சாட்டு இருக்கு. அது கேட்காம அதுக்கு மட்டும் கேட்கிறேன். ஏன் கேட்கிறேன்? ஏன் கேட்குறீங்க? நான் ஆதாரத்தை உரிய நேரத்தில் சொல்றேன். நான் சொல்றேன், நீங்க வழக்க போட்டீங்க, நீங்க நிறுத்துற நிறுத்துவீல்ல, அங்க சொல்றேன், காட்டுறேன். இந்த பாருங்க, இவ்வளவு ஆதாரத்தை இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க. இவ்வளவு பேர் பேசும்போது வராத கோபம் நான் பேசும்போது ஏன் வருது? ஏன் வருது?
Seeman அவர்கள் வந்து வீட்டை விட்டுட்டு பயந்துட்டு வெளியே வராம இருக்காரு. இந்த போராட்டம் வந்து வெற்றி.
நீ என் வீட்டை முற்றுகையிட்டு வரலையே, அந்த ரிலையன்ஸ் அம்ம அந்த கடையில போய் முற்றுகையிட்டு போன, பக்கத்துல ஒரு சலூன் கடையில போய் முற்றுகிட்டீங்க. அவன் திராவிட மயிரெல்லாம் வா வெட்டி விடுறேன்ட்டான். என்ன நீ வச்சுக்கிற நீ? ஏய், நீ என்ன நீ முற்றுகையிடுற? முற்றுகை நீ முற்றுகை முற்றுகைன்னு வச்சிருக்க. அப்புறம் யா இதுல நீங்க என்ன பே பேசிக்கிறீங்க? நீங்க இப்ப ரொம்ப பேசிங்கன்னா அப்புறம் எல்லாமே மெயின் பிக்சரை இப்போ வெளியிட முடியாது. அது இன்னும் நாள் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா வெளியிடுவோம்.
ஓகே, நன்றி நன்றி.